Hello viewers, welcome to my channel. First of all, thanks for two hundred views for my first video and an advance thanks for the upcoming viewers and subscribers. Okay friends, last வீடியோல நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்னா C S K அப்புறம் பஞ்சாப் மேட்ச் பத்தின டீடைல்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் அனுப்பியிருப்பேன், அது வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போய் பார்த்துக்கோங்க. நாம கடைசி மேட்ச் எல்லாம் இருந்தோம், நம்ம எல்லாருமே C S K தான் சப்போர்ட் பண்ணுவோம், C S K தான் ஜெயிக்கும், C S K தான் ஜெயிக்கும்னு. ஆனா C S K அந்த மேட்ச் பஞ்சாப் ஆப்போசிட்டா தோத்துட்டாங்க. அது ஹோம் கிரவுண்ட்லங்க. அதுவும் இந்த I P L C S K வந்து ஒன்னு ரெண்டு தடவை ஹோம் கிரவுண்ட்ல தோக்கலைங்க, மூணு நாலு தடவை ஹோம் கிரவுண்ட்ல தோத்துட்டாங்க. சே என்னங்க இது, ஹோம் கிரவுண்ட்ல போய் C S K எப்படி தோக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுங்க. ஆனா அதே சமயம் பஞ்சாப் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த மேட்ச் வந்து அவங்களுக்கு ஒரு ரொம்ப குரூசியலான மேட்ச். ஏன்னா இந்த மேட்ச் ஜெயிச்சாதான் அவங்க பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஒரு ஹையர் லெவலுக்கு வர முடியும். ஏற்கனவே அவங்க எயித் பிளேஸ்ல தான் இருக்காங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி ஜெயிச் பண்ண ஜெயிச்சாங்கன்னா ஒரு ஃபைவ் இல்லைன்னா ஃபோர்க்கு வர வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ஒரு ஃபைனல்ஸ் கூட அவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷமா பஞ்சாப் நம்ம ஃபைனல்ஸ் வந்து பார்த்ததே இல்லை, கொஞ்சம் தான். அதாவது C S K கூட ரெண்டாயிரத்தி பத்துல தான் நம்ம வந்து பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் பஞ்சாப் வந்து நம்ம பார்த்ததே இல்லை. ஸோ இந்த வருஷம் அதாவது இந்த மேட்ச் வந்து ஒரு பஞ்சாப்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு மேட்ச்னு நினைச்சு பக்காவா பிளான் பண்ணி C S K கமுத்திட்டாங்கங்க. C S K மல்லாந்து மல்லாந்து படுத்துட்டாங்கங்க. அவ்வளவுதாங்க, பஞ்சாப் ஹேண்ட்ஸ் ஆஃப்ங்க. மெயினா பஞ்சாபோட பவுலர்ஸ்லாம் வந்து பயங்கரமா கண்ட்ரோல் பண்ணாங்கங்க. ஓகேங்க, ஃபர்ஸ்ட் நம்ம C S K batting பத்தி பார்க்கலாம். நாம நினைச்சிட்டு இருந்தோம் ஃபர்ஸ்ட் ருத்ராஜ்க்கு ஃபார்ம் போயிருச்சு, அவர் கேப்டன்சி வந்ததுனால அவரால் ஒழுங்கா பேட்டிங் பண்ண முடியாது, ஃபீல்டிங்கும் பண்ண முடியாதுன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அப்படி இல்லைங்க, அதுக்கப்புறம் செஞ்சுரி அடிச்சாரு. அதுக்கப்புறமும் ரெண்டு ரன் கம்மியா தான் ஒரு செஞ்சுரி அடிச்சாருங்க. அப்படி அடிச்சதுக்கு அப்புறம் இந்த மேட்ச்ல ரொம்ப பெரிய இம்பாக்ட் தருவான்னு நம்ம நினைச்சோங்க. தந்தாருங்க, ஹாஃப் செஞ்சுரி அடிச்சாருங்க. ஆனா அவர் இன்னும் கொஞ்சம் அடிச்சிருக்கலாங்க. ஆனா அவரை மட்டும் குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு அடுத்து வர பேட்ஸ்மேன்ஸ்லாம் அவங்க நம்ம எதிர் எதிர்பார்க்கவே முடியாதுங்க. அவங்களும் பெருசா எந்த இம்பாக்டும் தரலங்க. அதுக்கப்புறம் போன வீடியோ நான் சொன்ன மாதிரி சிவம் டூபேங்க, அவர்லாம் ரொம்ப பெரிய இம்பாக்ட் தருவார் பார்த்தா அவ்வளோ அவரும் இம்பாக்ட் தரலைங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தோனிங்க, அவருக்கு வந்து ரெண்டு ஓவர் முழுசா கிடைச்சதுங்க. கரெக்டா தோனி வரும்போது ஒன் ஃபார்ட்டி சம்திங் ஸ்கோர்ல இருந்துச்சு. ஆனா கரெக்டா தோனிக்கு வரும்போது ரெண்டு ஃபுல் ஓவருங்க, அதாவது பன்னெண்டு பதிமூணு பால் இருந்துச்சுங்க. நான் அதாவது என் ஃபேமிலி மெம்பர்ஸ் நாம நான் நாம எல்லாரும் என்ன நினைச்சோம்னா அவர் வந்து அந்த பன்னெண்டு இல்லைன்னா பதிமூணு பால்ல ஒவ்வொரு ஒவ்வொரு பாலும் சிக்ஸ் இல்லைன்னா ஃபோர் அடிச்சு தள்ளு வரும்னு நினைச்சோங்க. ஸ்கோர் இரநூறு இல்லைன்னா இரநூறு தாண்டிடும்னு நினைச்சோங்க. ஆனா தோனியும் கொஞ்சம் லைட்டா சொதப்பிட்டாருங்க, நிறைய பால் மிஸ் பண்ணாரு. அவர் அந்த இன்னிங்ஸ்ல ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும் தாங்க அடிச்சாரு. என்னால அதை தாங்கிக்கவே முடியலங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு ஜாம்பவான் பேட்டருக்கு இப்படி நடந்துச்சுன்னா எப்படிங்க, ஒத்துக்க ஒத்துக்கவே முடியாதுங்க. ஆனா பஞ்சாப் சூப்பரா ஃபீல்டிங் பண்ணாங்க, பவுலிங்கும் பண்ணாங்க. தோனி வந்து ஒயிட் யார்க்கர் தான் பலவீனம்னு நினைச்சு கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணாங்க. எல்லா பேட்ஸ்மேனுக்கும் பர்ஃபெக்டா பண்ணாங்க. பஞ்சாப் பவுலர்ஸ்க்கு ஜெய்.
அதே சமயம் CSK ஸ்கோர் எப்படின்னா ஒன் சிக்ஸ்டி டூ என்னும் போது அங்க வந்துச்சு. அதே பஞ்சாப், அதாவது இப்போ நம்ம பஞ்சாப் பேட்டிங் கிட்ட போலாங்க, அதாவது CSK பவுலிங் கிட்ட போகலாம். CSK பவுலிங் கிட்ட போகும்போது ஷர்துல் தாக்கூர் வந்து கொஞ்சம் நான் போன வீடியோல சொல்லியிருந்தேங்க, குழந்தைய வந்து போடுறாருன்னு. குழந்தை மாதிரி தாங்க இந்த மேட்ச்லயும் போட்டாரு. ஓகேங்க, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கறேன். ஒரு பால்ல ஒரு ஆளால எத்தனை ரன் தர முடியும்? நாலு, இல்லைன்னா ஆறு, இல்லைன்னா ஏழு. ஆனா ஒரு பால்ல ஒன்பது ரன் தர முடியுமாங்க? தந்திருக்காருங்க ஷர்துல் தாக்கூர். யமா தலைவலியே வந்துருச்சு. ஒரு பாலுக்கு யாராச்சும் ஒன்பது ரன் தருவாங்களா? அது என்னங்க குழந்தை மாதிரி போடுறாங்க. அவரால் CSK க்கு ஒரு நெகட்டிவ் வைப் வந்துருச்சு. அவரு நெகட்டிவ்ங்க CSK க்கெல்லாம் அப்படிப்பட்ட டீம். ஆனா ஷர்துல் தாக்கூர் வந்து மொத்தத்தையும் சொதப்பிட்டாருங்க. அவர் வாங்கினதுனால ரெண்டு கோடி ரூபாய் வேஸ்ட்டுங்க. என்னங்க பண்றது? ஓகேங்க. அதே சமயம் முஸ்தபிசுர் ரஹ்மான் ஷர்துல் தாக்கூருக்கு அடுத்த ஓவர் போட்டாங்க. சூப்பரா ஒரு மெய்டன் ஓவர் போட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஃபினிஷர்ஸ்லாம் அதிரடியா வராங்க. மேட்ச் சீக்கிரமா முடிக்கணும், எல்லாம் ஹை ஸ்கோர் அடிக்கணும்னு அவங்க வருவாங்க. ஆனா ஃபைனல், அதாவது இந்த கடைசி பேட்ஸ்மேன்ஸ், அதாவது ஃபினிஷர்ஸ் இருக்கும்போது முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து சூப்பரா பவுலிங் போட்டு ஒரு மெய்டன் ஓவர் எடுத்தாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்ச் கேவலமா தோத்துட்டாங்க. ஓகே விடுங்க, இதுவும் கடந்து போகும். நாம இன்னைக்கான மேட்ச் பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். இன்னைக்கான மேட்ச் எந்த ரெண்டு டீம்ஸ் நடுவுலன்னா Mumbai Indians versus Kolkata Knight Riders. Mumbai Indians ஒரு மிகப்பெரிய சரிவுல இருந்து மீண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஆனாலும் பாயிண்ட்ஸ் டேபிள்ல நைன்த் பிளேஸ்லேயே தாங்க இருக்காங்க. எங்க பத்தாவது இடத்துல இருந்து ஒன்பதாவது இடத்துக்கு போறதுல ஒரு மேட்ரே இல்லைங்க. அதே சமயம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வந்து அன்சேஞ்ச் பொசிஷனுங்க. இந்த ஐபிஎல் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க செகண்ட் பிளேஸ்ல தாங்க இருக்காங்க. அப்போ கொல்கட்டாவோட டெடிகேஷன் இந்த ஐபிஎல்ல ரொம்ப பயங்கரமா போயிருக்குங்க. என்னதான் மூணு மேட்ச் தோத்தாலும் அவங்க பயங்கரமா பண்ணிருக்காங்க கொல்கட்டா. Hands off. அதாவது மும்பை இந்தியன்ஸோட கேப்டன் ரோஹித் சர்மா, ஆனா இப்போ மாத்திராங்க ஹர்திக் பாண்டியா. ஹர்திக் பாண்டியா வந்ததுல இருந்து மும்பை இந்தியன்ஸ் கொஞ்சம் லைட்டா இது பண்றாங்க. அது ஹர்திக் பாண்டியா கொஞ்சம் அவர் வந்து உணர்ந்து அவர் கொஞ்சம் கரெக்டா செயல்பட்டாருன்னா மும்பை இந்தியன்ஸ் ஒரு டாப் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் கொல்கட்டா சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்க, என் நான் எப்படி நினைக்கிறேன், நான் ஏன் மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்கும்னு சொல்றேன்னா, எப்படி சொல்றது, அவங்களோட ஓப்பனர்ஸ் பெஸ்டா இருந்திருக்காங்க. ரோஹித் சர்மா அப்புறம் இஷான் கிஷன், அவங்க ரெண்டு பேரும் ஒரு best Indian cricketers, best Indian ஓப்பனர்ஸ்னு இன்னும் சொல்லிட்டே போகலாம். அது பெஸ்ட் இந்தியன் பேட்டர்ஸ். ஒரு ரைட் லெஃப்ட் காம்பினேஷன் இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரால பவர் பிளேல இப்போ எஸ்ஆர்எஸ்ல அடிச்சுட்டு போறாங்கன்னா நூத்தி இருபத்தி ஏழு அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணாங்கன்னா அவங்க அடிக்கலாம். அதே சமயம் யங் பேட்டர் திலக் வர்மா இருக்கு, திலக் வர்மா இருக்காங்க, சூரியகுமார் அதாவது நம்ம ஸ்கை இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்னன்னா ஃபினிஷிங் டச் பார்த்துப்பாங்க. அதே சமயம் டிம் டேவிட் ஒரு எக்ஸ்ப்ளோசிவான பேட்டர், முகமது நபி, இவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது சில டைம் இவங்க எல்லாருமே போயிட்டாங்க, இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அந்த சூழ்நிலையில இவங்க ரெண்டு பேர் வந்து சேர்ந்து அடிச்சிருக்காங்க. ஏன்னா போன வருஷத்துல டிம் டேவிட்லாம் வந்து ஒரு மும்பைக்காக ஒரு மேட்ச் அடிச்சு ஜெயிச்சு கொடுத்தாங்க, தனியால நின்று அடிச்சு ஜெயிச்சு கொடுத்தாருங்க. அதுவும் வந்து மும்பை இந்தியன்ஸ்ல கோட்ஜி இருக்காரு, பும்ரா இருக்காரு, முகமது நபி இருக்காரு, தில்ஷன் மதுஷாங்க இப்போதைக்கு யூஸ் பண்ணி பார்த்ததில்ல.
ஸோ இந்த மூணு, அதாவது மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஒரு ஸ்பின்னர் இப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் மும்பை இந்தியன்ஸ்க்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு யோசிக்கிறேன். அதுவும் என்னன்னா இவங்க ஒரு பெரிய சரிவுல இருந்து மீண்டு வராங்கங்க. ஸோ அந்த வெறி இருக்குங்க அவங்க கிட்ட, எப்படியாச்சும் இந்த மேட்ச் ஜெயிச்சு அட்லீஸ்ட் அஞ்சாவது இடத்துலயாச்சும் இந்த ஐபிஎல் இருக்கணும், அப்படி இல்லைன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு பேரே இல்லாத மாதிரி அப்படி அவங்க நினைச்சு அந்த வெறியில வராங்க இந்த மேட்ச். அதே சமயம் கொல்கட்டாவும் சும்மா சொல்ல முடியாது, அங்க பயங்கரமான பேட்டர்ஸ் இருக்காங்க, அனுகுல் ராய் எல்லாம் இருக்காங்கங்க, ரிங்கு சிங் எல்லாம் இருக்காங்க. அதே சமயம் பவுலிங் ஃபீல்ட்ல மிச்சல் ஸ்டார்க்கு, ஹர்ஷித் ராணாலாம் பயங்கரமா இருப்பாங்க. ஸோ கொல்கட்டாலாம் அவ்வளோ ஈஸியா விட்டு தர மாட்டாங்க மும்பை. ஆனா மும்பை வந்து ரொம்ப போராடணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க. நான் இதனால தாங்க நான் சொல்றேன் மும்பை இந்த மேட்ச் ஜெயிக்கும்னு. என்னதான் கொல்கட்டா வந்து செகண்ட் பிளேஸ் இருந்தாலும் அது ஒரு சில மேட்ச் தோத்துருக்கும். ஸோ வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு இது நல்ல வாய்ப்புங்க அங்கே பாயிண்ட்ஸ் டேபிள் ஹையர்ல வரதுக்கு. ஓகேங்க, இந்த மேட்ச்ல யார் ஜெயிக்கான்னு நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.